ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மார்னிங் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சதால் என்னால் எல்லா ஒர்க்கும் பண்ண முடிஞ்சுது. இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதால இன்றைக்கி வராகி அம்மனுக்கு நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வச்சுருவாங்க. அந்த விரதம் எப்படி எப்போ இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வராகி அம்மனை நம்ம புதன்கிழமையில் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கடன் தொல்லைகள் எல்லாமே நீங்கும். ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவம் இருக்குங்க. இந்த மகாவாராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் இருக்குது. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருத்தர் தான் இவங்க வராகி அம்மன் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. புதன்கிழமை அன்னைக்கு வராகி அம்மனை தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வர்றவங்களுக்கு கடன் தொல்லை அப்படிங்கிறதே இருக்காது. பஞ்சமி திதிக்கு தான் விரதம் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. தினமுமே பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து வராகி அம்மனை பூஜை பண்ணால் ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. ஸோ பொதுவாக செவ்வாய்க்கிழமையில தான் வந்து எல்லாருமே வந்து வராகி அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில தான் வந்து எல்லோரும் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது அமாவாசை, பஞ்சமி இந்த மாதிரி திதிகள் விசேஷமானது. எதிரிகள் செய்வினை, கண் திருஷ்டி இந்த மாதிரி முடக்கி வச்சுட்டாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிற காக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒரு காக்கும் தெய்வமாக தான் இந்த வராகி அம்மன் திகழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவோடைய அவதாரமாக தான் ஸ்ரீ வாராகி அம்மனை நம்ம வந்து வழிபடுறோம். அதனால தான் புதன்கிழமையில் வந்து வழிபட்டு விளக்கேற்றி வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாவாராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் இருக்குங்க. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருத்தர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை அன்னைக்கு வராகி அம்மனை தொடர்ந்து எட்டு வாரங்கள் தொடர்ந்து வழிபட்டு வர்றவங்களுக்கு கடன் தொல்லைகள் தீரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எவ்வளவு பணம் சம்பாரிச்சாலும் செலவாகிட்டே இருக்குது. வரவுக்கு மீறி நமக்கு செலவு, கடனை வந்து முழுசாக கொடுக்க முடியல, அந்த மாதிரியான ஒரு சூழல், கடனால் ஏற்பட்ட நெருக்கடிகள், தீராத கடன் சுமை, மனச்சுமை இதனால் ஏற்படுது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக புதன்கிழமை அன்று வராகி அம்மனை தரிசிச்சுட்டு வரலாம். நம்ம வராகி அம்மன் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலே நம்ம வீட்டில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதால தான் அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வராகி அம்மன் என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய மிராக்கிள்ஸை நான் வந்து ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்ருக்குறேன். ஒவ்வொரு கிழமைக்குமே வந்து ஒவ்வொரு க கிரகத்தினோட காரகத்துவம் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. வேத ஜோசியத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளில் ஆறாவது ராசியான கன்னி ராசியில் அதிபதியாக தான் புதன் இருக்கார். மேலும் கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு அப்படிங்கிறது கடன், பகை, வம்பு, வழக்கு, நோய் இதை தான் குறிக்கும். புதன்கிழமையின் அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவுடைய சொரூபம் தான் இந்த விஷ்ணு மாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வராகி அம்மன். அதனால தான் புதனின் ஆறாம் வீட்டு காரகத்தால் ஏற்படுற பாதிப்பை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம வராகி அம்மனை விளக்கேற்றி வழிபட்டு வர்றோம். தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க புதன்கிழமை அன்னைக்கு தொடர்ந்து வார வாரம் நீங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டே வந்தீங்க அம்மனுக்கு அப்படின்னா மிகவும் எளிமையான பூஜை பண்ணுங்க போதும். இது பண்ணணும் அது பண்ணணும்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சு அம்மனை வந்து பூஜை பண்ணுங்கள். எளிமையான நெய்வேத்தியம் வைங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. அதில் பஞ்சமிக்கு பஞ்சமி நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தீபமில் வந்து சிகப்பு திரி போட்டு தேங்காயில் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஏற்றி இல் இல்லை இலுப்ப எண்ணெய் ஏற்றுங்க. இது ரெண்டுமே நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா எட்டு பஞ்சமிக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதுக்குண்டான பலன்கள் அந்த எட்டு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். உங்களுக்கு கடன் அடையிறதுக்கான ஏதாவது ஒரு சூழல் வந்து வந்து அம்மா வந்து உருவாக்கி தருவாங்க. இதுதான் உண்மை. இதை நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு இது பலன் அளிக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.